எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்துல வளர்ந்து வருகிற இளைய தலைமுறையானது தேவனை குறித்த அறிவில்லாமல் நிர்விசாரமாய் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை பெற்றோரோடு கூட ஆலயத்துக்கு வருகிற பிள்ளைகளை பார்க்கிறேன், அவர்கள் பாக்கியவான்கள். ஆனால் பெற்றோர்களை ஆலயத்திற்கு அனுப்பிவிட்டு தன் நண்பர்களோடு கூட ஆலயத்தின் ஆராதனை ஆரம்பித்த பிறகு பாதியிலே வந்து கலந்து கொள்ளுவதும், அதுவும் ஆலயத்திற்குள் வராமல் அந்த காம்பவுண்டுக்குள்ள அமர்ந்து கதை பேசி கொண்டிருந்து ஆலய ஆராதனை முடிவதற்கு ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்பே ஆலயத்தை விட்டு புறப்பட்டு செல்லுகிறதும் இந்த இளைய தலைமுறையினிடத்துல காணப்படுகிற ஒரு நிர்விசாரமாயிருக்கிறது. எத்தனை பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை ஒருவேளை கரிசனையாக ஆலயத்திற்கு அழைத்து செல்லுகிறார்கள் அல்லது ஆலயத்திற்கு போகும்படி அறிவுறுத்துகிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் வளருகிற அடுத்த சந்ததியானது தேவனை குறித்த அறிவில்லாமல், தெய்வ பக்தி இல்லாமல், ஆலய ஆராதனை புறக்கணிக்கிறவர்களாக, ஆராதனைக்கு வந்தும் ஆராதனையில கலந்து கொள்ளாதவர்களாக, நண்பர்களோடு கதை பேசிக்கொண்டு செல்போனில ஒருவேளை சோவாரி கொண்டு அவன் நிர்விசாரமாய் இருக்கிறதை பார்த்து நான் வேதனைப்படுகிறேன். பாருங்க, சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்று சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் காலத்துல ஆலயமே கிடையாது. சங்கீதக்காரன் தான் ஆலயத்தை கட்டுறதுக்கு தன் உள்ளத்துல தீர்மானித்தான். அது வரைக்கும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியானது கூடாரத்துல தான் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்க சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது என் இருதயத்துல மகிழ்ச்சி உண்டாயிற்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனை பேர் மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறீங்க? நேற்றைய தினத்துல வள்ளியூர்ல ஒரு கன்வென்ஷனுக்கு நான் போயிருந்தேன். ஒருவேளை ஏழு மணிக்கு கன்வென்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. ஏழு மணிக்கு நான் ஆலயத்திற்குள்ள செல்லும் பொழுது பதினைந்து பேர் இருந்தாங்க. அதுல எட்டு பேர் வாலிப பிள்ளைகள், மூன்று பேர் தாய்மார்கள், இரண்டு சிறு பிள்ளைகள் என்று சொல்லி கொஞ்சம் பேர், பதினைந்து பேர் இருக்கிறாங்க. நான் யோசித்தேன், என்னடா கன்வென்ஷன் கூட்டம்னு சொன்னாங்க, பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, மக்கள் வரமாட்டாங்களோ அப்படின்னு யோசித்தேன். ஆனா பாருங்க, ஏழரை மணிக்கு ஒரு நாற்பது பேர் வந்தாங்க.
திரும்ப எட்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது பேர். ஒருவேளை கர்த்தருடைய ஆலயத்துல கன்வென்ஷன் கூட்டம் என்று சொன்னாலும் தங்க வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு, ஆஹ் இல்லைன்னா வீட்டில் உள்ள நண்பர்களிடத்துல கதை பேசிக்கிட்டு ஆடி அசைஞ்சு அப்படியே யானை மாதிரி நிர்விசாரமா வருகிற ஜனங்களை பார்க்கும்போது சங்கடமா இருக்கு. ஆனாலும் என் மனதில் நான் என்ன நினைத்து கொண்டேன் தெரியுமா? ஆலயத்துக்குள்ள வந்தவர்கள் பாக்கியவான்கள், பரவாயில்ல, எட்டு மணிக்குள்ளேயாவது வந்து சேர்ந்தாங்களே, அவர்கள் பாக்கியவான்கள். இன்னும் எத்தனை பேர் வராமல் இருக்கிறார்களோ என்று சொல்லி யோசித்தேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல நமது ஆலயத்துல பண்டிகை என்று சொன்னாலும் ஆலயத்திற்கு வராதபடி வீட்டில் அமர்ந்து சாப்பாடு பொங்கி கொண்டிருக்கிற குடும்பங்கள் இருக்கிறார்கள். நம்முடைய ஆலயத்துல ஒரு கன்வென்ஷன் கூட்டம் என்று சொன்னாலும் வீட்டில் உட்கார்ந்து படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். வீட்டில் படுத்து தூங்கி கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். வீட்டிலே அமர்ந்து சொந்த கதைகளை பேசி கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். தேவனுடைய ஆலயத்துல மெம்பர்களாக விசுவாசிகளாக இருந்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆராதனைக்கு ஏதோ கோயிலுக்கு போகணுமேனு வந்துட்டு போற ஜனங்கள் இருக்கிறார்கள். கவனித்து பாருங்க, உங்களில் எத்தனை பேர் தேவனுடைய ஆலயத்திற்கு வாஞ்சையோடு செல்லுகிறீர்கள்? நான் கர்த்தரை ஆராதிக்க போகிறேன், என்னை படைத்த தெய்வத்தை நான் வழிபடுவதற்கு செல்லுகிறேன் என்று சொல்லி உள்ளன்போடு கூட வாஞ்சையோடு கூட எத்தனை பேர் நீங்கள் ஆலயத்துல வந்து ஆராதனையில கலந்து கொள்ளுகிறீர்கள்? எத்தனை பேர் ஆலயத்துல வந்து கர்த்தரை நீங்கள் ஆராதிக்கிறீர்கள்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நிர்விசாரமான சந்ததி எழும்பிக் கொண்டிருக்கிறத பார்த்து நான் ஆதங்கப்படுகிறேன். ஆலயத்துக்கு வருவாங்க, ஆராதனையில கலந்திருப்பாங்க, ஆனா கர்த்தரை பாடி துதிக்க மாட்டாங்க. ஜெப நேரத்துல ஜெபம் பண்ண மாட்டாங்க, செய்தி நேரத்துல செய்தி கேட்க மாட்டாங்க. செய்தி பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பாட்டி மாட்ட கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க, சிறு பிள்ளைகளை வச்சு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, பால் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆலயத்துக்குள்ள வந்து ஒன்றரை மணி நேரம் அந்த ஆலய ஆராதனையில தான் பிஸ்கட் எடுத்து பிள்ளைகளுக்கு கொடுத்து பால் கொடுத்து பிள்ளைகளுக்கு வயித்தை நிரப்பிட்டு இருப்பாங்க. யோசித்து பாருங்க, இது என்ன விதமான மனநிலைன்னு தெரியல. ஐயா, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அதுல ஒன்றரை மணி நேரம் ஆலயத்துக்கு வருகிறோம். அந்த ஒன்றரை மணி நேரம் கவனமா கருத்தா கர்த்தரை ஆராதிக்கிற சந்ததி வெகு சிலர் மட்டுமே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளே, தயவு செய்து சாக்கு போக்கு சொல்லாதீங்க. என் குடும்ப சூழ்நிலை அப்படி, என் கணவர் இப்படி, என் பிள்ளைகள் அப்படி, கிடையவே கிடையாது. அப்ப பரலோகத்துக்கு போகணும்னு ஆண்டவர் திடீர்னு ரகசிய வருகையில வரும்போது, ஐயோ என் புருஷன் வயக்காட்டுல இருக்காரு, அவருக்கு சோறு வச்சு கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லி பாருங்க, உங்களை விட்டுட்டு போயிடுவாரு. பிறகு நீங்க நரகத்துலதான் கிடக்கும். கைவிடப்பட்டவர்களா அந்தி கிறிஸ்து ஆட்சியில தான் இருக்கணும். யோசித்து பாருங்க. அதனாலதான் கர்த்தர் வேதத்துல மிக திட்டமா எழுதி வைத்திருக்கிறார், பலவந்தம் பண்ணுகிறவன் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கிறான். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போறதுக்கு நீ ஆயத்தமாகணும். பரீட்சைக்கு ஆயத்தப்படுகிறதை விட கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறதுக்கு ஆயத்தமா இருக்கணும். நீ வேலைக்கு போகிறதை விட தேவனுடைய ஆலயத்துல வந்து கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதுக்கு ஆயத்தமா இருக்கணும்.
எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னா எட்டு மணிக்கு உள்ள இருக்கீங்களா? எட்டரைக்குள்ள ரிஜிஸ்டர்ல கையெழுத்து வைக்கணும், இல்லைன்னா கையெழுத்து வைக்க முடியாதுன்னா எட்டரைக்குள்ள ஆஃபீஸ்க்கு போயிடுறீங்களாமா? யோசித்து பாருங்க. அதுக்கு சாக்கு போக்க சொல்றீங்களா? என் பிள்ளை சாப்பிடலை. நம்ம என்ன சொல்றோம்? ஏம்மா அங்க அப்பா ஆஹ் ஒரு உனக்கு பணம் மணிப்பரிசுல வச்சிருக்காங்க, எடுத்துக்க என்ன. ஆஹ் சின்ன பிள்ளைகள்ட்ட சொல்றோம், அங்க சாப்பாடு வச்சிருக்க எடுத்து சாப்பிட்ரு என்ன. யோசித்து பாருங்க. பக்கத்துல உட்காந்தா எடுத்து கொடுக்குறோம். வேலைக்கு போகிறதுக்கு அத்தனை உண்மையாய் அக்கறையாய் இருக்கிற அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஆலயத்துக்கு வருகிறதுல நிர்விசாரமாய் இருக்கிறார். நீங்க எப்படி கர்த்தரை ஆராதிக்கிறீங்கிறத கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உண்மையா கர்த்தரை ஆராதிக்கிறியா? ஏனோதானோன்னு கர்த்தரை ஆராதிக்கிறியா? வாஞ்சியோடு ஆலயத்துக்கு வரியா? ஆலயத்துக்கு போகணுமேன்னு கடமைக்காக வரியா? உங்கள் இருதயத்தையும் உங்கள் இருதயத்தின் நினைவுகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். தயவு செய்து சொல்றேன், கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறதையும் ஆராதனையில கலந்து கொள்கிறதையும் அசட்டை பண்ணாதீங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்படணும். கர்த்தர் உங்கள் சந்ததியை ஆசீர்வதிக்கணும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு நீர் தந்த கிருபையுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கொண்டு உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. உம்முடைய கிருபையுள்ள கரத்துல தருகிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இந்த செய்தியை கேட்டு உணர்வடைந்து தங்கள் தவறை திருத்தி கொண்டு ஆலயத்துல வந்து உம்முடைய ஆராதனையில கலந்து கொள்ளுகிற பிள்ளைகளை எழுப்புவீராக. உற்சாகத்தோடு ஆலயத்துக்கு வருவார்களாக, வாஞ்சியோடு ஆலயத்துக்கு வருவார்களாக, உம்மை ஆராதிக்க வேண்டும் என்கிற மனநிறைவோடு கூட ஆலயத்துக்கு வருவார்களாக. அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க கர்த்தருடைய ஆலயத்துக்கு வாஞ்சியோடு வாங்க. God bless you.